அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம திருமந்திரம் பற்றி பார்க்க போகிறோம். திருமந்திரம் திருமூலரால் இயற்றப்பட்டது. திருமூலர் இயற்றிய திருமந்திரம் சைவ திருமுறைகளில் பத்தாம் திருமுறையாக போற்றப்பெறுகின்றது. திருமந்திரத்தில் மூவாயிரம் பாக்கள் காணப்படுவதோடு ஒன்பது இயல்களாக பிரிக்கப்பெற்று இருநூற்று முப்பத்தி இரண்டு அதிகாரங்களையும் இந்நூல் பெற்றுள்ளது. இந்நூல் வந்து சைவம் தமிழ் ஆகிய இரு பெருந்துறைகளில் தலைச்சிறந்த நூலாக திருவாசகத்தோடு ஒப்ப வைத்து நோக்கும் மேன்மையுடையது. மனிதன் மனிதனாக வாழ நெறிப்படுத்தி செல்லும் வழிகாட்டி நூல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சாதி ம சமய குல உயர்வு தாழ்வு கடந்து மனித குலத்தை மாண்புறுத்தி உய்விக்கும் நூலாகவும் இது கருதப்படுகிறது. இதில் நம்ம பார்க்கக்கூடியது அன்புடைமை பற்றி பார்க்க போகிறோம். இந்த அன்புடைமைக்கான பாடல் வந்து என்னன்னு பார்க்கலாம். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவ சிவமாவதாரும் அறிகிலார், அன்பே சிவமாவதாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்பது பாடல். அன்பு வேறு சிவம் வேறு, இரண்டும் ஒன்றல்ல என்று கூறுபவர்கள் அறிவில்லாத மூடர்கள் என்று திருமூலர் குறிப்பிடுகின்றார். அன்பே சிவம் என்பதை யாரும் அறியாதிருக்கின்றார்கள் என்பதை இப்பாடல் மூலம் தெளிவுபடுத்துகின்றார். அன்புதான் சிவம் என்பதை எல்லோரும் அறிந்துவிட்டால் பிறகு அவர்களே அன்புருவான சிவமாய் வாழ்ந்திருப்பார்கள் என்கின்றார். அன்புதான் கடவுள் என்பதை ஆணித்தரமாக சொல்கின்றார் திருமூலர். தினமும் கோயிலுக்கு போவதும் கடவுளை வழிபடுவது இவற்றை தவறாமல் செய்துவிட்டு சக மனிதர்கள் மீது அன்பு இல்லாமல் இருப்பது என்பது அறிவில்லாத செயலாக கருதுகின்றார். அன்பு என்பது நமது உறவினர்கள், குடும்பத்தினர்கள் மீது மட்டுமின்றி எல்லோரிடமும் வர வேண்டும் என்று திருமூலர் வலியுறுத்துகின்றார். நான் பெரியவள் என அம்பிகையோ, நான் தான் பெரியவன் என சுவாமியோ, அதாவது சிவபெருமானோ எண்ணாமல் இந்த உலகத்தை படைத்து காத்து வருகின்ற அவர்களே முன் உதாரணமாக கணவன் மனைவியாக இருந்து அன்பையும் பணிவையும் நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். பெரிய புராணத்தில் வரும் நாயன்மார்கள் அனைவரும் அன்பு நெறியில் உறுதியாய் இருந்தவர்கள். சிவலிங்கத்திற்கு தன் கண்களையே பெயர்த்து கொடுத்த அன்பு கண்ணப்ப நாயனாருடையது. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி என்பது மாணிக்க வாசகர் வாக்காகும். கண்ணப்பர் சிவபெருமானுக்கு தன் வாயில் எடுத்து போன எச்சி நீரால் அபிஷேகம் செய்தார். தன் தலையில் வைத்து எடுத்து போன மலரை கொண்டு சூட்டினார். பன்றிக்கறியை சுவைத்து பார்த்து படைத்தார். சிவபெருமான் கண்ணப்பர் கனவில் தோன்றி சிவகோச்சாரியார் எப்படி பூஜை செய்தார் என்பதை பார்த்து கற்றுக்கொள் என சொல்லவில்லை. மாறாக சிவகோச்சாரியார் கனவிலே தோன்றி நாளை அவன் என்னை வழிபடும் முறையை நீ பார் என்று அவன் என் மீது உமிழ்கின்ற எச்சில் உயர்ந்த கங்கை முதலான தீர்த்தங்களை விட புனிதமானது என்கின்றார். உயர் கங்கை முதல் தீர்த்த பொறு புனலின் எனக்கவன் தன் வாய் உமிழும் புனல் புனிதம். ஏனெனில் ஆகம நெறியை விட அன்பு நெறியே கடவுளுக்கு பிடித்தமானது. கண்ணப்பர் தன் தலையில் வைத்து எடுத்து வந்த பூவை எனக்கு அர்ச்சிப்பது திருமாலும் பிரம்மனும் தேவர்களும் வந்து வைத்து வழி வழிபடுகின்ற பூக்களை விட உயர்வானது என்கின்றார். செம்மலர் மேல் அயனோடு மால் முதல் தேவர் வந்து எம்மலரும் அவன் தலையால் இடுமலர் போல் எனக்கொவ்வா என்கின்றது சிவப்பரம்பொருள். எல்லாவற்றுக்கும் மேலாக அன்பின் நிமித்தம் அவன் செருப்புக்காலால் மிதிப்பது என் குழந்தை முருகன் என்னை தன் பிஞ்சுக்கால்களால் உதைப்பதை விட மகிழ்ச்சி தருகின்றது என்கின்றார். கண்ணப்பர் மனதில் அன்பு கொண்டவராக இருக்கவில்லை, அன்பே உருவம் எடுத்து வந்தது போல் இருந்தாராம். இதை சேக்கிழார் பெருமான் பொங்கிய ஒளியின் நீழல் அன்புருவமானார் என்கின்றார். அன்புருவத்தோடு நம்மிடையேயும் பலர் இருக்கவே செய்கின்றார்கள். அதைத்தான் திருமூலரும் சொல்கின்றார். அன்பு வேறு சிவம் வேறு இல்லை. மனதில் அன்பு வந்துவிட்டால் நாமும் கடவுளாகவும் சிவமாக ஆகிவிடுவோம் என்கின்றார் திருமூலர். நன்றி.